அனைவருக்கும் வணக்கங்க. இது உங்கள் தமிழ் இன்வெஸ்டர் யூடியூப் சேனல். கடந்த அஞ்சு நாட்களில் திங்கள்ல இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் ஆகிய இந்த மூன்று உலோகங்களோட விலை ஒரு ராக்கெட் வேகத்தில் உயர்ந்திருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இந்த அஞ்சு நாட்களில் முழு விலை நிலவரம் என்ன, இந்த விலை உயர்வுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உங்களுக்கான முதலீட்டு வாய்ப்புகள் என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. முதல்ல நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமையில இருந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வரையிலான ஒரு கிராமுக்கான பிளாட்டினத்தோட விலையை பார்த்துடலாங்க. பிளாட்டினமானது ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு திங்கட்கிழமை அன்னைக்கு விற்பனையாச்சுங்க. அதே பிளாட்டினமானது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாலாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய்க்கு வந்து விற்பனையானது முடிவடைஞ்சதுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் பிளாட்டினத்தில் விலை உயர்வு ஏற்பட்டிருக்குங்க. அடுத்ததான் வெள்ளியோட விலையை பார்த்துடலாங்க. ஒரு கிராம் ஒன்றுக்கு நூற்றி எழுபத்தோரு ரூபான்னு ஆரம்பித்த வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நூற்றி எண்பத்தி மூணு ரூபாய்னு முடிஞ்சதுங்க. அதாவது ஒரு கிலோ பார் வெள்ளியானது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு திங்கட்கிழமை அன்னைக்கு விற்பனை செய்யப்படுச்சுங்க. அதே வெள்ளி தான் பார்த்தீங்கன்னா அதே ஒரு கிலோ ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் அப்படிங்கிற ரேட்டில் வெள்ளிக்கிழமைக்கு விற்பனையாச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. இது மிகப்பெரிய மாற்றம் பாருங்க. வெள்ளியில மட்டும் பன்னெண்டாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அடுத்ததான் தங்கத்தோட விலை பார்த்துடலாங்க. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு ஆரம்பிச்சதுங்க. அப்படியே திங்கள், செவ்வாய், புதன், வியாழன்னு போயிட்டு இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விலையானது ஒரு முடிவுக்கு வந்துச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முன்னூத்தி இருபது ரூபாய் விலை வந்து ஏற்றமா இருக்குங்க. ஸோ இந்த தகவல்ல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கலாம்னா தங்கத்தோட விலை முன்னூத்தி இருபது ரூபாய் போன வாரத்தில் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. வெள்ளியோட விலை பன்னெண்டாயிரம் ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. பிளாட்டினத்தோட விலை முந்நூற்றி இருபத்தொம்பது ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. இந்த மூணு விலையும் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் போன வாரம் வெள்ளி வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தாங்க ஜாக்பாட்டு. கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபாய் உங்களோட வெள்ளிக்கான விலையானது உயர்ந்திருக்குங்க. இந்த விலை உயர்வுக்கான காரணம் என்னங்க? ஒரே வாரத்தில் ஏன் இந்த மூன்று உலோகங்களோட விலையும் இவ்வளோ ஏற்றம் தாழ்வுமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? உலகளாவிய சந்தையில் என்ன நடக்குதுன்னா, அமெரிக்காவோட வட்டி விகிதங்கள், பேங்க்ல வட்டி கொடுப்பாங்க இல்லையா, அந்த வட்டி விகிதம் வந்து குறைய வாய்ப்பு இருக்குன்னு ஒரு செய்தி கசிஞ்ச உடனேயே டாலரோட மதிப்பு குறைஞ்சு போயிருது. டாலரோட மதிப்பு குறைஞ்சிருச்சுன்னா தங்கத்தில் பார்த்தீங்கன்னா முதலீடு செய்யறது அதிகமாயிருதுங்க. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தங்கத்தை நிறையா வாங்கி குவிக்கிறாங்க. தேவை அதிகரிக்கிறதுனால விலையும் அதிகரிச்சிருது. ஸோ தங்கத்தோட விலையில இந்த ஏற்ற இறக்கங்களை தான் முதலீட்டாளருக்கு ஒரு வாய்ப்பாக நீங்கள் பார்க்கணுங்க. நீங்கள் தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் இங்கே மூன்றுலையுமே நீங்கள் முதலீடு செய்ய விரும்புறீங்கன்னா என்னைக்கு குறைவாக இருக்குதோ விலை அன்னைக்கு நீங்கள் முதலீடு செய்கிறது சரியான ஒரு யோசனையாக இருக்கும். இந்த அஞ்சு நாள் விலை நிலவர தகவலானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும்னு நான் நம்புறேங்க. உங்களோட முதலீட்டோட முடிவுகளை எடுக்க முன்னாடி முதலீடு சார்ந்த அனுபவம் உள்ளவங்களோட ஆலோசனை பெற்றுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த விலை நிலவரம் பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வாரம் சனிக்கிழமை உங்களுக்கு ஒரு வீடியோ காத்துட்டு இருக்குங்க. நண்பகல் பன்னெண்டு மணிக்கு நான் சரியாக அப்டேட் பண்ணுவேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.